கொதிச்சோன்னே
சூப்பரா இருக்கு. செம்மையா இருக்கு பாஸ். என்ன ருசி!
இதெல்லாம் எடுத்துக்கோங்க. புளியை ஊற வைக்கணும். இதெல்லாம் நல்லா வதக்கி அம்மியில் அரைக்கணும். குழம்பு மசாலாவும் புளி தண்ணியும் பண்ணணும். மீனை கழுவணும். கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். மசாலா ஊற்றி கொதிக்க வைக்கணும். கொதிச்சோன்னே மீனை போடணும். ஆர்வ கோளாறுல ரொம்ப கிண்டாதீங்க, கேவலமாக போயிடும். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி. இஞ்சி பூண்டு, கான் மாவு, மீன் வறுவல் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணி மீனில் தடவணும். ஏய், பசியில் கையை உள்ள விட்டுறாத, வெந்து போயிடும் கையை. நான் சொல்லிக்கே இருக்கேன், கையை உள்ள விட்டுக்கே இருக்கேன். கையை தெரிஞ்சு போடு போடு. எடி எடி மீன் குழம்பு எடி.
வணக்கம் பாஸ், சாப்பிடலாமா? வாவ், செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு. மீன் குழம்பு, மீன் வறுவல். இப்ப கொஞ்சம் குழம்பு மீன். செம்மையா இருக்கு பாஸ். என்ன ருசி! ஹோட்டல் போய் கண்டதை சாப்பிடாம மீனை வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, உடம்புல நல்லா இருக்கும். உள்ளலாம் நீங்க தட்டுல ஓரமா எடுத்து வச்சுட்டு சாப்பிடுங்க. ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் நல்லா சாப்பிடுங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடுங்க. பாய்.